பெற்ற பிள்ளையை தன்னிடம் ஒப்படைக்க மறுக்கும் கணவருக்கு எதிராக புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்து இளம்பெண் காவல் நிலையம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். தேனி மாவட்டம் கம்பம் காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரிபவர் உதயகுமார். இவருக்கு மனிஷா என்ற பெண்ணுடன் 8 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்து 2 பெண் குழந்தைகள் உள்ளன. கருத்து வேறுபாடு காரணமாக மனிஷா அவரது முதல் பெண் குழந்தையுடன் தாய் வீட்டில் வசித்து வந்துள்ளார். தற்போது இரண்டாவது குழந்தையை பார்க்க கணவர் அனுமதி மறுப்பதாக கூறி உத்தமபாளையம் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி காவல் நிலையம் முன்பு உறவினர்களுடன் அமர்ந்து மனிஷா போராட்டம் நடத்தினார்.
நேரடியாக ஊருக்கு போய் கேட்டால் அவங்க மாமியார் நீ போலீஸ் ஸ்டேஷன் போய் பாரு, இல்லாட்டி கோர்ட்டுக்கு போய் வாங்கிக்க. கொழுந்தை வந்து வக்கீலாக இருக்கார், நான் எதையும் பார்ப்பேன், கோர்ட்டுக்கு போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வந்தால் இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துட்டே இருக்காங்க. ஒன்று குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும், வாழ பிடிக்கலையா பாப்பாவை கொடுங்க, கொடுத்து என் பொருள் என் நகை எல்லாமே அவர்கிட்ட தான், ஆதார் அட்டை ஐடி ப்ரூஃப் எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்குது. அதை கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு போய்க்கே இருக்கணும். அதைத்தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கி கண்டிப்பாக பாப்பா வராமல் நான் போக மாட்டேன்.
இதனைத் தொடர்ந்து கம்பம் தெற்கு காவல் ஆய்வாளர் மனிஷா மற்றும் அவரது குடும்பத்தாரிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி அவரது கணவரை அழைத்து விசாரணை மேற்கொண்டார்.